ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது உளுந்தம்பருப்பு குழம்பு. உளுந்தம்பருப்பு வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கலாம், உடம்புக்கு நல்லது. ரொம்ப பெண்களுக்கு, அதுவும் குறுக்கு வலி உள்ள பெண்களுக்கு ரொம்ப நல்லது. குழந்தை பெற்றவங்க அதிகமாக சாப்பிடலாம். சின்ன குழந்தைங்க அதிகமாக வெயிட் இல்லாமல் லைட் வெயிட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் கொடுக்கலாம். அது கொஞ்சம் வெயிட் போடும். உளுந்தம்பருப்பு வாரத்துக்கு ஒருக்க எடுக்கிறது ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி ஒரு 100 உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்தும் நல்லது தான். நான் வெள்ளை உளுந்து வேலைப்பாடு இல்லாமல் இருக்கிறனால வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா வாணலியில் போட்டு வறுத்துட்டேன். வறுத்துட்டு நான் இந்த குக்கரில் வச்சு தான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். அதனால் 150 உளுந்தம்பருப்பு எடுத்து வறுத்துட்டு குக்கரில் போட்டு சமைப்போம் வாங்க. இப்போ நான் 2 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஏன்னா எனக்கு தண்ணி அதிகமாக ஊற்றி உளுந்தம்பருப்பு நல்லா மசியணும்னு நினைக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான ஒரு பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்றாப்புல ஒரு பச்சை மிளகா, 4 பல் பூண்டு, ஒரு அரை துண்டு இஞ்சி. இஞ்சி வந்து சின்ன ஜீரணிக்கிறதுக்காண்டி, உளுந்தம்பருப்பு டக்குன்னு ஜீரணிக்கணும் குழந்தைங்களுக்கு அப்படின்றக்காண்டி ஜீரணிக்கிறதுக்காண்டி சேர்த்துக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். இல்லைன்னா உங்கள்கிட்ட பல்லாரி இருந்துச்சுனாலும் பல்லாரி சேர்த்துக்கலாம். நான் 3 தக்காளி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்துக்கோங்க. கலந்து நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவு உப்பு போடுவேன். எப்பயுமே எங்கள் வீட்டில் சரிசமமாக சாப்பாட்டுக்கு ஈக்குவலாக தான் உப்பு போடுவோம். அதனால் அப்படி போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு பிஞ்ச் நல்லா சீரகம் நல்லா கசக்கி போட்டுக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் அரை ஸ்பூன், காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து மல்லிப்பொடி. மல்லிப்பொடி வந்து குழம்புக்கு வந்து கொல கொலன்னு இருக்கிறதுக்காண்டி நல்லா அதிகமாக ஒரு 3 பேர்லேருந்து 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வச்சுருக்கிறேன். வீட்டில் அரைச்ச மசாலா பொடின்னு சொல்லி விற்கிறாங்க. எங்கள் தெருவில் இந்த மசாலா பொடி 10 ரூபான்னு விற்கிறாங்க. இதில் நான் ஒரு கா பாக்கெட் இருக்கிற அளவு இருந்துச்சு. நான் எடுத்து தட்டிட்டேன், போட்டுட்டேன். போட்டு நல்லா கிளறி விட்ருங்க. போட்டாச்சு. உங்களுக்கு தேவையான அளவு நான் ஆச்சி பெருங்காயத்தூள் வாங்குவேன். இன்றைக்கி ஆச்சி பெருங்காயத்தூள் காலியாக போச்சு. டக்குன்னு எங்கள் பக்கத்தில் உள்ள கடையில் போய் எங்கள் தம்பியை பெருங்காயத்தூள் வாங்கிட்டு வர சொன்னேன். ஜிகே பெருங்காயத்தூள்னு இருக்குது. நான் இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணதில்லை. உங்களுக்கு தேவையான அளவு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அதை நல்லா கிளறி விட்ருங்க. நான் பல்லாரி போட்டிருக்கனால மேலே தெரியுது உங்களுக்கு வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நீங்கள் நறுக்காமல் உரிச்சு மட்டும் போட்டால் போதும், வெட்ட வேணாம். இப்போ நீங்கள் குக்கரை மேலே விசில் தூக்கி பிடிச்சிக்கிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிடுங்க. சிம்மு ஃபுல்லாக அடுப்பை ஃபுல்லாக வேகமாக வச்சுக்கோங்க, நல்லா கொதிக்கும். அதுக்குள்ளேயும் நம்ம சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. கிளைமேட் பாருங்கள், எங்கள் ஊரில் காலையில் இது ஒரு 6:30க்கு நடந்த கிளைமேட்டு எப்படி இருக்குது பாருங்கள். அந்த வானம்லாம் அழகாக, அந்த தென்னை மரம் அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இலையே இல்லாத மரம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
வானம் ரொம்ப அழகாக இருக்குது. மணி 7:40, 7:20 ஆயிடுச்சு. வாங்க இப்போ தாளிப்புக்காண்டி எல்லாம் ரெடி பண்ணிடுவோம். நான் இன்றைக்கி ஒரு 2 விசில் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு விசில் வந்துருச்சு. ஒரு விசில் வந்துட்டு அவங்கள போய் பார்த்தா அவங்க 2 பேரும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. எழுப்புறதுக்கு மனசு இல்லை. அப்புறம் இன்னொரு விசிலும் வந்துடுச்சு. 2 விசில் வந்துடுச்சு. வாங்க நான் அதுக்கடுத்து நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். நான் இன்றைக்கி தாளிக்கிறதுக்கு ஒரு குண்டான் சட்டி மாதிரி எங்கள் வீட்டில் இது இருக்கும். இது குழம்பு வச்சா நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இந்த பாத்திரத்தில் தான் குழம்பு வச்சுக்குவேன். வாங்க அடுப்பை பற்ற வச்சாச்சு. வாங்க திரும்ப எண்ணெய் ஊற்றிக்கலாம். கீழே எண்ணெயோட மூடி கீழே விழுந்துருச்சு. நீங்கள் எண்ணெயோட மூடி இல்லாமல் நான் வச்சுருக்கேன்னு நினைக்க வேணாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் கோல்டு வின்னர் தான் யூஸ் பண்ணுவேன். கோல்டு வின்னர் வாங்கி அதில் ஊற்றி வச்சுப்பேன். 2 ஸ்பூன் ஊற்றியாச்சு. கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. ரொம்ப வச்சிங்கன்னா கடுகு டக்கு டக்குன்னு வெடித்து கருகிரும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி ஆப்ஷனல் தான். நான் எல்லாருமே வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் வச்சு தான் வதக்குவாங்க. நான் வதக்கும் போது இன்றைக்கி வெங்காயம் நான் வதக்கலை, வெள்ளைப்பூடு மட்டும்தான். ஏன்னா வெங்காயம் குழம்புக்கே அதிகமாக உள்ளே வதக்கிட்டு போட்டுட்டேன். அதனால் 4 வெள்ளைப்பூடு பொடுசாக நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு வத்தல், காஞ்ச மிளகான்னு சொல்லுவீங்க, அந்த ஒரு வத்தல் எடுத்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது ரொம்ப அடி பிடிச்சிடக்கூடாது. லைட்டாக அடி பிடிக்கும் போலேயுமே டக்குன்னு எடுத்து விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே குக்கரில் வேக வச்சுருக்கத விசில் எடுத்து விட்டுக்கலாம். விசில் எடுத்து விட்டுட்டு ஓப்பன் பண்ணுங்கள். இல்லைன்னா சட்டுன்னு மூஞ்சில் அடிச்சிடும். குக்கரில் வைக்கிறப்ப கவனமாக வைங்க. குழந்தைங்க குக்கரை அதிகமாக யூஸ் பண்ணிடாதீங்க. பெரியவங்க இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு கிச்சனுக்குள்ளே எந்த ஒரு பொருளையும் தொடணும். இப்போ நம்ம இதை குக்கரை நல்லா மெதுவாக ரிலீஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்படியே உங்களுக்கு தெரியும் அது புகை போகிறது. அந்த ஏர் வெளியில் போனால் தான் குக்கர் இதில் வெடிக்காது. இல்லைன்னா குக்கர் டப்புன்னு வெடிச்சிரும். அந்த விசில் தூக்கி விடாமல் நீங்கள் எப்போயுமே குக்கர் ஓப்பன் பண்ணாதீங்க. உளுந்து பருப்பு ரொம்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. எப்போவுமே யூஸ் பண்ணுங்கள். வாங்க குக்கரில் விசில் எடுத்தாச்சு. லைட்டாக இருக்குது. ஒரு 2 நிமிஷம் அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா லைட் வெயிட்டாக இருக்கும் குக்கர் மூடி. அப்போ எடுத்து ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம போட்ட மசாலா உப்பு எல்லாமே ஒன்றா கரைஞ்சி பருப்போடு ஆட் ஆகி தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி இதாக இருக்குது. இப்போ கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த உளுந்த பருப்பு மசியணும். மசிஞ்சால் இந்த இது ஓகே. இப்போ நான் எடுத்து பார்க்குறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக மசிஞ்சிருக்குன்னு. நல்லா மசிஞ்சிருக்கா? அவ்வளோதான். இது வந்து உளுந்த பருப்பு நல்லா வெந்துருச்சு. நம்ம கொல கொலன்னு இருக்காது, ஒருத்தவங்களுக்கும் பிடிக்காது. இதை தூக்கி அந்த பாத்திரத்தில், தாளித்த பாத்திரத்தில் ஊற்றிடலாம். நான் எங்கள் வீட்டில் 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு பொருளை கூட சேர்த்துக்கோங்க. மேலே தெரிச்சிடாமல் பார்த்து ஊற்றுங்க. அதெல்லாம் வதக்கி போட்டுட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா இழுத்து போட்டுருங்க. நம்ம கொதிக்க வந்தோடனே எல்லாருமே நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு. உங்களுக்கு அப்படி மசியலை, தக்காளியெல்லாம் முழுசு முழுசாக இருக்குது அப்படின்னா உடனே என்ன செய்வீங்க, அந்த கரண்டியை விட்டு மசிச்சு பாருங்கள். அப்படி மசிக்க முடியாத காரணத்தினால நீங்கள் குக்கர்லேருந்து எடுக்கும் போதே நல்லா வெந்துருச்சு அப்படின்னா தெரியாது. வேகலை அப்படின்னா ஒரு பருப்பு மத்தை வச்சு நல்லா கடைஞ்சிருங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது. நல்லா ஒரு கொதி வந்த உடனே நல்லா கரண்டியை விட்டு கிண்டி விடுங்க. அடி பிடிச்சிடாம. நான் ஃபுல்லாக வச்சு தான் இது பண்ணுவேன். நான் எப்போவுமே மசாலா அரைச்சி வச்சுக்குவேன். ஒரு தேங்காய், 2 பல் பூண்டு, ஒரு சீரகம், ஒத்த பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா போட்டு அரைச்சி எப்போவுமே வச்சுக்கோங்க. இஞ்சி போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அது என்ன சைவ குழம்புக்குனாலும் இத்தினி போட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம அதை ஊற்றியாச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதில் தேங்காய் துருவுறது வந்து ஆப்ஷனல் தான். தேங்காய் ஒவ்வொருத்தவங்க அடித்து ஊற்றுவாங்க. குழம்பு நல்லாயிருக்கு, உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. எனக்கு பிடிச்ச மாதிரி எங்கள் வீட்டில் எங்கள் பையனுக்கு பிடிச்ச மாதிரி வச்சாச்சு. வாங்க தம்பிகிட்ட கொடுக்கலாம். தம்பியோட ரியாக்ஷன் எப்படி?